அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் கார்த்திகை தீப வரலாறு மற்றும் அறிவியல் பின்னணி பற்றி பார்க்கலாம் வாங்க.
தெரியாதுதான். அந்த டைம்ல அந்த நெருப்பு விட்டது
ஆதி நடனம் ஆடுமலை அன்றிருவர் தேடுமலை, சோதிமதி ஆடரவம் சூடுமலை, நீதி தழைக்குமலை ஞானத் தபோதனரை வாவென்றழைக்கு மலை அண்ணாமலை குரு நமச்சிவாயர். இந்து மதத்தில் மும்மூர்த்திகள் எனப்படுபவர்கள் பிரம்மா, விஷ்ணு, மகேஸ்வர் ஆவார்கள். படைத்தல், காத்தல், அழித்தல் என்பது முறையே இவர்களுடைய பொறுப்பாகும். இவர்களில் மகேஸ்வர் எனப்படும் சிவனுக்கு இந்தியா முழுவதிலும் கோவில்கள் உள்ளன. இந்த உலகமானது நீர், நிலம், நெருப்பு, வாயு, ஆகாயம் எனும் ஐந்து பூதங்களால் உருவாக்கப்பட்டுள்ளது. இதனை அடிப்படையாகக் கொண்டு சிவ வழிபாட்டில் இந்த ஐந்து பூதங்களையும் முன்னிறுத்தி தனித்தனியாக ஐந்து இடங்களில் உள்ள கோவில்களில் ஐம்பூதங்களுக்கான வழிபாடு நடக்கிறது.
அப்போ கூட ஏறத்து விளையாடல தானே சாயங்காலம் காட்டுவான் பாரு, அப்போ கூட ஏறி இருப்பாங்க.
இந்த ஐந்து சிவதலங்களையும் பஞ்சபூதங்கள் என்று அழைக்கிறார்கள்.
அதான். ம்
பஞ்ச என்றால் ஐந்து என்று பொருள்படும். பூதம் என்றால் பொருள் அல்லது சக்தி என்பதாகும். பஞ்ச பூதங்கள் என்றால் ஐந்து மூலசக்திகள் அல்லது ஐந்து அடிப்படை மூலாதாரங்களை குறிப்பதாகும். இவற்றில் ஒன்று குறைந்தாலும் உயிரினங்கள் வாழ முடியாது. ஆகவே அவற்றை இறைவனுக்கு இணையாக்க மதித்தனர் நம் முன்னோர்கள். ஆகவே முத்தொழில் முதல்வனான சிவனின் தலத்தில் அந்த ஐம்பூதங்களையும் வணங்கி வழிபட்டனர். இந்த தத்துவத்தின் அடிப்படையில் பஞ்ச பூத அங்கள் ஒளி பெற்றுச் சிறப்படைய வேண்டும் என்பதற்கு ஐந்து முகவிளக்கும் தீபாராதனைகளும் காட்டப்படுகிறது.
மூணு மூணு
பஞ்ச பூதங்களை பற்றி தெளிவாகவும் நுட்பமாகவும் உணர்ந்த நமது பெரியோர்கள் ஒவ்வொரு பூதத்தின் பெயரிலும் ஒரு தலத்தை ஏற்படுத்தி உள்ளனர். அவை பஞ்சபூத தலங்கள் எனப்படும். அவை வருமாறு: ஒன்று.
போலாம்
நிலம் காஞ்சிபுரம், திருவாரூர்.
எங்க இருக்குதுன்னு
இரண்டு. நீர் திருவானைக்காவல். மூன்று. நெருப்பு திருவண்ணாமலை. நான்கு. வாயு திருக்காளகஸ்தி, ஆந்திராவின் சித்தூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. ஐந்து. ஆகாயம் சிதம்பரம். இந்த பஞ்சபூத தலங்களில் நெருப்புத் தலமான திருவண்ணாமலை மற்ற தலங்களை விட பல சிறப்புகளையும் தனித்துவங்களையும் கொண்டது.
ம்
சம்பந்தர், அப்பர், மாணிக்கவாசகர் ஆகியோரது பாடல் பெற்ற தலமாகும்.
ஏன் அந்த பஞ்சு மிட்டாய் தானே கேட்டா பாப்பா. அது அந்த பொம்மை பஞ்சு மிட்டாய் இங்க வாங்கி அது எத்தனை போறதுக்கு நல்லா இருக்காது.
நினைத்தாலே முக்தி தரும் தலம். சிவமும் சக்தியும் ஒன்றே என்பதை உணர்த்துவதற்காக அர்த்தநாரீஸ்வரராக வடிவம் எடுத்ததும் சிவராத்திரி விழா உருவானதுமான பெருமையை உடைய தலம் திருவண்ணாமலை.
அதை தான்டா கேட்டா அவ. அந்த ஜவு மிட்டாய். ஆமா, ஜவு மிட்டாய் தான் அது. அது மாதிரி பொம்மை கத்தெல்லாம் ஜவு மிட்டாய் தான். அதை தான்டா.
சிவன் கார்த்திகை மாத கிருத்திகை நட்சத்திரத்தில் திருமால், பிரம்மன் இருவருக்கும் அக்னி வடிவமாக காட்சி தந்தார்.
அதான் அந்த கையில அது இதுன்னு அது அது எதை வேணாலும் பண்ணுவாங்களே அது.
இந்நாளிலேயே தீபத்திருநாள் கொண்டாடப்படுகிறது.
வரும்போது
மலையில் தீபம் ஏற்றப்பட்டதும் மக்கள் பின்மேற்கோள்குறி பின்மேற்கோள்குறி அண்ணாமலையானுக்கு அரோகரா என வினதிர முழக்கமிடுவார்கள்.
நம்ம ஊர்ல திருவிழா நடக்கும்போது ஏமா நம்ம ஊர்ல எல்லா திருவிழாவும் முடிஞ்சிருச்சு, நான் பார்த்த இல்லவே இல்லைன்றா.
இந்த உடம்பு நான் என்னும் எண்ணத்தை அழித்து, மனதை ஆன்மாவில் அழித்து, உன் முகத்தால் அத்வைத ஜோதியைக் காண்பது தான் தரிசனம் ஆகும் என ரமண மகரிஷிகள் குறிப்பிடுகிறார்.
அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வரும்போது அது மீதாப்பா. இங்கதான் சசி கொஞ்சம் உஷாரா போச்சு.
தீப தரிசனம் பிறவி பிணியை அறுக்க வல்லது என்பது ஐதீகம். கார்த்திகை தீபத்திருநாள் மிகவும் தொன்மை வாய்ந்த திருநாள். இத்திருநாள் தமிழர்களால் பல்லாயிரம் ஆண்டுகளாக கொண்டாடப்படுகிறது. கி. மு புள்ளி இரண்டு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஆண்டுகளுக்கு முன்னரே தமிழ் இலக்கியங்களிலும் மற்றும் சங்க கால இலக்கியங்களிலும் கார்த்திகை தீபத்தைப் பற்றிய குறிப்புகள் உள்ளன. இத்தீபத்திருநாள் திருவண்ணாமலையில் மிகவும் சிறப்பாகக் கொண்டாடப்படுவதால் இதை Tiruvannamalai Deepam என்றும் அழைப்பார்கள். சிவபெருமான் ஒளிமயமாக காட்சியளித்தை நினைவு கூறும் வகையில் தீபத்தினத்தன்று திருவண்ணாமலையின் உச்சியில் மகாதீபம் ஏற்றப்படும். இத்திருநாள் முருகக்கடவுள் அவதரித்த தினமாகவும் கொண்டாடப்படுகிறது. பெரும்பாலானோர் காலை முதல் விரதமிருந்து மாலை பூஜை முடிந்த பின்னர் அகல் விளக்கேற்றி வரிசையாக வாசல் தொடங்கி வீடு முழுவதும் வைப்பார்கள். இது தான் தீபா திருவிழாவின் முக்கிய நிகழ்வாகும். அறிவியல் பின்னணி. கார்த்திகை தீபம் தமிழகத்தில் கொண்டாடப்படும் முக்கிய விழாக்களில் ஒன்று. கார்த்திகை மாதம் பௌர்ணமி நாளும் கார்த்திகை நட்சத்திரமும் சேர்ந்த நாளில் இந்த விழா கொண்டாடப்படுகிறது. தமிழ்நாட்டில் கார்மேகம் சோனைமழை பொழியும் மாதம் கார்த்திகை மாதம். கார் என்றும் கார்த்திகை என்றும் வழங்கப்படும் காந்தள் பூ மிகுதியாக மலரும் காலம் கார்த்திகை மாதம். கார்த்திகை எனப்படும் விண்மீன் கூட்டம் கீழ்வானில் மாலையில் தோன்றும் மாதம் கார்த்திகை மாதம். நமது சங்க இலக்கியங்களில் இதை பற்றிய குறிப்புகள் காணப்படுகின்றன. தமிழகத்தில் பழைமையான விழாக்களில் இதுவும் ஒன்று என்பதில் எந்த ஓர் ஐயமும் இல்லை. இந்த விழாவை பற்றி நம் மதங்களில் சொல்லப்படுகின்ற கருத்துக்கள் நீங்கள் அறிந்தவையே. ஆனால் இந்த விழாவின் பின்னணியில் ஓர் அறிவியல் உண்மை ஒளிந்து இருப்பது நம்மில் பலர் அறியாத ஒன்று. இன்று நம் நாட்டில் பரவி வரும் டெங்கு போன்ற நோய்களில் இருந்து நம்மை காப்பதற்கு நம் முன்னோர்கள் நமக்கு கொடுத்த ஒரு அருமருந்து. தமிழகத்தில் மழை காலம் முடிந்த நிலையில் கொசு மற்றும் இன்ன பிற நுண்ணுயிர்கள் பெரிதும் பரவும் இந்த கார்த்திகை மாதத்தில நம்மை காத்து கொள்வதற்கு இந்த தீப திருநாள் வழி வகை செய்கிறது. கார்த்திகை தீபத்தில் பயன்படுத்தப்படும் நல்லெண்ணெய் மற்றும் விளக்கெண்ணெய் பருத்தித் திரியில் எரியும் போது அதில் இருந்து வரும் நெடியானது கொசு மற்றும் பிற நுண்ணுயிர்களின் வளர்ச்சியை முற்றிலும் அழிக்கிறது. நம் குடும்பத்தை பற்றி பெரிதும் அக்கறை படும் நாம், பிற வேலைகளை காரணம் காட்டியும், விடுமுறை கிடைக்கவில்லை என்று சாக்கு சொல்லியும் இந்த விழாவை தவிர்க்கலாமா? இந்த உண்மை அறியாமல், பழைய வழக்கம் நமக்கு எதற்கு, சாஸ்திரத்துக்கு ரெண்டு விளக்கு ஏற்றுவோம் என்று இல்லாமல் இல்லம் நிறைய விளக்கு ஏற்றி நம்மை காத்து கொள்வோம். அண்ணாமலையார் திருவடிகளே சரணம். திருவண்ணாமலை கார்த்திகை தீப தரிசனத்தின் சிறப்புகளைப் பற்றி தெரிந்து கொள்வோம். ஒன்று. திருவண்ணாமலையில் ஏற்றப்படும் கார்த்திகை தீபத்தை நேரில் பார்ப்பவர்களின் இருபத்தொன்று தலைமுறைக்கு முக்தி கிடைக்கும். இரண்டு. திருவண்ணாமலை தீபத்தன்று மலையை பார்த்து நமசிவாய சொன்னால் அந்த மந்திரத்தை மூன்று கோடி தடவை உச்சரித்த புண்ணியம் கிடைக்கும். மூன்று. திருவண்ணாமலை உச்சியில் தீபம் ஏற்றப்படும் போது மலைக்கு உள்பகுதியிலும் பூஜைகள் நடக்கும் ஒலி கேட்டதாக ரமணர், சேஷாத்திரி சுவாமிகள் உள்பட பல அருளாளர்கள் கூறியுள்ளனர்.
நான்கு.
போயிட்டு
திருவண்ணாமலையில் கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்ட பிறகு அதை பார்த்து வணங்கியபடி கிரிவலம் வந்தால், அந்த ஜோதியின் கதிர்கள் நம் உடம்பில் பட்டு ஆன்ம சக்தி அதிகரிக்கும் என்பது ஐதீகம்.
ரோடா டெம்பரரி டெம்பரரி ஒன் பாத்ரூம் தானே? ஒன் பாத்ரூம் தானே? ஒன் பாத்ரூம் தானே? மற்றதெல்லாம் கட்டி முடிச்சுட்டாங்க.
ஐந்து. தீபத் திருநாளில் ஐந்து தடவை கிரிவலம் வந்தால், அவர்கள் எவ்வளவு பெரிய பாவம் செய்திருந்தாலும், அவற்றில் இருந்து முழுமையான விமோசனம் கிடைக்கும் என்று புராணங்களில் கூறப்பட்டுள்ளது.
இதெல்லாம் தான் வேலை ஆகிங்குது கோயிலுக்கு. அந்த லாஸ்ட்ல இருக்கிற கோயில் இங்கிருந்து போட்டோம். கோயிலுக்கு போய்க்கிறோம்ல நம்ம அந்த கோயிலுக்குள்ள
ஆறு. மலை மீது தீபம் ஏற்றப்படும் போது, தீப மங்கள ஜோதி நமோ நம என்ற பாடலை பாடி வழிபட்டால் வாழ்வில் மங்களம் பெருகும்.
கீழே பார்த்து பள்ளம்
ஏழு. கார்த்திகை தீபத்துக்கு மூன்றாவது நாள் மலையை பஞ்ச மூர்த்திகளும் வலம் வருவது மிகச்சிறப்பாக நடைபெறும்.
ரெண்டு கலந்தும் வரும், பழமாவும் வரும். மானம் அப்படிதான் இருக்குது.
எட்டு.
சரி வச்சது சரியில்லைடா.
திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்தை காண சித்தர்கள் வருவார்கள் என்பது நம்பிக்கை.
இரு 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 ஓரமாக வரோம் வா.
அப்படி வரும் சித்தர்கள் மலை உச்சியில் தீபம் ஏற்றும் கொப்பரை நெய்யில் சக்தி வாய்ந்த மூலிகை தைலங்களை சேர்த்து விடுவதாகச் சொல்கிறார்கள்.
முத்தாகுதுடா.
இதனால் தீபத்தில் இருந்து வெளிப்படும் புகை தீய சக்திகளை அழிப்பதாக கருதப்படுகிறது. ஒன்பது. திருவண்ணாமலை மலை சுமார் இரண்டாயிரத்து அறுநூற்று அறுபத்தெட்டு அடி உயரம் கொண்டது. கீழ் இருந்து மலை உச்சி வரை செல்ல சுமார் எட்டு கிலோமீட்டர் தூர பாதை உள்ளது.
எல்லாம் நிற்க வச்சிரு. அதெல்லாம் நிற்க வச்சா அதுவாக சாஞ்சிச்சுனா கூட பரவாயில்ல.
மலை ஏற சுமார் நான்கு மணி நேரமாகும். பத்து. திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்துக்கு சர்வாலய தீபம், கார்த்திகை விளக்கீடு, ஞானதீபம், சிவஜோதி, பரஞ்சுடர் என்றும் பெயர்கள் உண்டு.
ம் பெருமையாக இந்த சைடில்
பதினொன்று. கார்த்திகை தீபத்தன்று கிரிவலம் செல்பவர்களுக்கு ஆயிரம் அசுவமேத யாகம் செய்த பலன் கிடைக்கும்.
ம் அந்த இதுவும் போட்டுக்கின்னு அந்த தான் பேண்ட்டு தான் உடம்பு ஃபுல்லாக மூஞ்சி கிஞ்சி எல்லாம் அதான் தலை ஃபுல்லாக அதை போட்டுக்கின்னு தான் அவர் அந்த ரோபோ மாரி பண்ணதான் அதுக்கு பேரே ரோபோ சங்கர்னு வந்தது.
பன்னிரண்டு. கார்த்திகை தீபம் தினத்தன்று சிவலிங்கம் முன்பு நெய்தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால், அவர்களது வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும் என்பது நம்பிக்கை.
அந்த விஜய் ப்ரோக்ராமில் விஜய் டிவியில் வரதுக்கு முன்னாடி அதில் இருந்து தான் விஜய் டிவிக்கே வந்தது.
பதின்மூன்று. கார்த்திகை தீபம் ஏற்றப்படும் காட்சியை நேரில் பார்த்து வழிபடுபவர்களுக்கு சகல தானம் கொடுப்பதால் கிடைக்கும் புண்ணியங்கள் கிடைக்கும்.
இது மாரி என்னது அதான் ஸ்டேஜ்
பதினான்கு. கார்த்திகை மாதம் கார்த்திகை நட்சத்திரத்தில் திருவண்ணாமலை தலத்தில் ஏதாவது ஒரு இடத்தில் தீபம் ஏற்றி வழிபட்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.
ஸ்டேஜ் ஷோ. இந்த ஊர்லலாம் ஸ்டேஜ் ஷோலாம் பண்ணாங்க, பாட்டு கச்சேரி அது இதுன்னு. அதில் இவரு போயிட்டு இது மாதிரி இவரது மட்டும் இது
பதினைந்து. திருவண்ணாமலை மலை உச்சியில் தீபம் ஏற்ற பயன்படுத்தும் கொப்பரை சுமார் இரண்டு ஆயிரம் லிட்டர் நெய் பிடிக்கும் அளவு கொண்டது.
வாங்குறவங்க இருக்கிறாங்க. இல்லை அந்த பக்கம் இந்த பக்கம் மலைக்குப்பம் வரத்துக்கு ஜாயிண்ட் ஆகும் இந்த ரோடு.
பதினாறு. மலை உச்சியில் ஏற்றப்படும் தீபத்தின் ஒளி சுமார் இருபது கிலோ மீட்டர் தொலைவுக்கு தெரியும். பதினேழு. இந்த தீபம் சுமார் பதினொன்று நாட்கள் தொடர்ந்து எரியும் என்பது குறிப்பிடத்தக்கது. பதினெட்டு. திருவண்ணாமலையில் கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு பரணி தீபம், அண்ணாமலையார் தீபம், விஷ்ணு தீபம், நாட்டுக்கார்த்திகை தீபம், தோட்டக்கார்த்திகை தீபம் என ஐந்து வகையான தீபங்கள் ஏற்றப்படும்.
எல்லாத்துக்கும் ஒன்று வாங்கி கொடுத்துருக்கேன். அது சைஸ் பத்தியா அது பெருசு இல்லை.
பத்தொன்பது. சிவபெருமான் கார்த்திகை தீபநாளில் அக்னியில் நடனம் ஆடுவதாக ஐதீகம். இந்த நடனத்துக்கு முக்தி நடனம் என்று பெயர். இருபது. கார்த்திகை தீபம் தினத்தன்று ஆலயங்களில் சொக்கப்பனை கொளுத்துவார்கள். ஆனால் திருவண்ணாமலையில் சொக்கப்பனை கொளுத்தும் பழக்கம் இல்லை. இருபத்தொன்று. தீப நாளில் மலை மேல் தீபம் காண முடியாதவர்கள், தீப தரிசன நேரத்தில் அதை நினைத்தாலே, அதற்குரிய பலன்கள் கிடைக்கும் என்பது பெரியோர் வாக்கு.
இருபத்திரண்டு. திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்துக்கு நிகராக இதுவரை வந்த ஆலயத்திலும் ஜோதி வழிபாடு ஏற்பட்டதில்லை. இருபத்து மூன்று. திருவண்ணாமலையில் ஏற்றப்படும் கார்த்திகை தீபம் அண்டசராசரங்களுக்கும் தீப விளக்காக கருதப்படுகிறது. இருபத்து நான்கு. திருவண்ணாமலையில் ஏற்றப்படும் தீபம் உலகத்தை எல்லாம் இயக்குகின்ற பரம்பொருள் ஒன்றே என்பதை, இறைவன் ஒருவனே என்ற தத்துவத்தை உணர்த்துகிறது. இருபத்தைந்து. கார்த்திகை தீபத்தன்று அதிகாலை திருவண்ணாமலை கோவிலில் பரணி நட்சத்திர நேரத்தில் ஏற்றப்படும் பரணி தீபத்தை அங்குள்ள சொர்ண பைரவர் சன்னதியில் வைத்து விடுவார்கள்.
அந்த அந்த பக்கமா போ.
பிறகு மாலையில் அதைத்தான் மலை உச்சிக்கு எடுத்துச் சென்று தீபத்தை ஏற்றுவார்கள்.
அப்படியே ஓரமா போ.
இருபத்தாறு. திருவண்ணாமலை தீபத்தை காண கடந்த ஆண்டு சுமார் இருபது லட்சம் பக்தர்கள் திரண்டனர்.
போயிடு, அண்ணாண்ட போயிடு, அண்ணாண்ட போயிடு. அதான் அதான்.
இருபத்தேழு. திருவண்ணாமலை மலை உச்சியில் தீபம் ஏற்றப்பட்டதும் வணங்கினால் பாவம் நீங்கி பிறவிப் பிணியை அறுக்க வல்லது என்பது ஐதீகமாகும். புள்ளி இரண்டு எட்டு.
இதெல்லாம் பெரிய புடிங்க மாரி வாங்கிடுவானுங்க. வீட்டில் சாப்பிட்டு பைஞ்சோரா இருக்கும்.
திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றப்பட்டதும் அண்ணாமலையாருக்கு அரோகரா என்று பக்தர்கள் முழக்கமிடுவார்கள்.
இங்கே வந்தால் எதுவும் சாப்பிட மாட்டானுங்க.
இதற்கு என்ன அர்த்தம் தெரியுமா? இந்த உடம்பு நான் என்னும் எண்ணத்தை அழித்து, மனதை ஆன்மாவில் அழித்து, உள்முகத்தால் அத்வைத ஆன்ம ஜோதியைக் காண்பது தான் இந்த தீப தரிசனம் ஆகும்.
ம்.
இதை சொல்லி இருப்பவர் ரமண மகரிஷி. இருபத்தொன்பது. பஞ்சபூத தலங்களுக்குள் இது நெருப்புக்குரிய தலம். இங்கு மலையே இறைவனின் சொரூபமாக உள்ளது. இந்த பதிவு பார்த்த உங்கள் அனைவருக்கும் நன்றி.
பக்தியோடு பக்தர்களால் சுற்றிக் கும்பிடப்படும் நிகழ்வு மலைவலம் அல்லது கிரிவலம் எனப்படும். கிரி என்றால் மலை, வலம் என்றால் சுற்றுதல் என்று பொருள். அதனால் மலையை சுற்றி வருவதை கிரிவலம் என்று பெயர். புராண காலம் முதல் இன்று வரையில் கிரிவல யாத்திரை திருவண்ணாமலைக்கு சிறப்பைச் சேர்க்கிறது. நினைத்தாலே முக்தி தரும் தலம் திருவண்ணாமலை. பஞ்சபூத தலங்களுக்குள் இது நெருப்புக்குரிய தலம். இங்கு மலையே இறைவனின் சொரூபமாக உள்ளது. திருவண்ணாமலை தலத்தைச் சுற்றி ஆயிரத்து எட்டு லிங்கங்கள் புதைந்து இருப்பதாகக் கூறப்படுகிறது. திருவண்ணாமலை ஈசனை மனதில் தினமும் நினைத்தால் நிச்சயம் முக்தி கிடைக்கும் என்று மார்க்கண்டேய முனிவரிடம் நந்தி பகவான் அருளியுள்ளார். திருவண்ணாமலை தலத்தில் தான் முதன் முதலில் லிங்க வழிபாடு தொடங்கியது. மகா சிவராத்திரி தொடங்கியதும் இந்த தலத்தில் தான் என்று புராணங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மலையில் உள்ள குகைகளில் சித்தர்கள், யோகிகள் தவம் செய்தனர். பின் குகைகளிலேயே இறைவனுடன் கலந்து ஜீவசமாதி நிலை அடைந்தனர். இதனால் அம்மலையில் சக்தி அதிர்வலைகள் அதிகமாகி மலையைச் சுற்றி வருவதால் இறை அருளும் மகான்களின் ஆசியும் பக்தர்கள் பெறுகின்றனர் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. மலையின் அமைப்பு. அருணாச்சல மலையானது இரண்டாயிரத்து அறுநூற்று அறுபத்தெட்டு அடி உயரத்துடனும் பதினான்கு கிலோமீட்டர் சுற்றளவுடன் காட்சியளிக்கிறது. மலையைச் சுற்றிலும் எண்கோண வடிவில் எட்டு சிவலிங்கங்கள் அமைந்துள்ளன. அவைகள் இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், எமலிங்கம், நிருதிலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம் மற்றும் ஈசான்ய லிங்கம் என்பனவாகும். இத்திருக்கோயிலின் கிழக்குக் கோபுரம் இருநூற்று பதினேழு அடி உயரம், தமிழகத்திலேயே உயர்ந்து விளங்குகிறது. தெற்கு கோபுரம் திருமஞ்சன கோபுரம், மேலக்கோபுரம் பேய்க்கோபுரம், வடக்குக் கோபுரம் அம்மணியம்மாள் கோபுரம் என்றழைக்கப்படுகிறது. இத்தகைய பெருமைகளை கொண்ட ஆதிப்பரம்பொருளாக விளங்கும் அண்ணாமலையின் அடிவாரத்தைச் சுற்றி கால்நடையாக வலம் வரும்போது சுற்றியுள்ள மூலிகை சக்தி மிக்க செடிகொடிகளின் காற்றைச் சுவாசிப்பதால் உடல் நலமடைவதோடு மலையின் சக்திமிகு அதிர்வுகள் வாழ்வை நல்விதமாக அமைத்துக் கொள்ளவும் உதவுகின்றன என்பது பக்தர்களின் நம்பிக்கை. உலகத்தில் பிறந்த எழுநூறு கோடி மனிதர்களில் மிகவும் அதிகமான ஆசிகள் பெற்றவர்கள் தமிழ்நாட்டில் வாழ்ந்து வரும் ஏழு கோடி பேர்கள் மட்டுமே. ஸ்ரீலங்காவில் வாழ்ந்து வருபவர்கள் கூட அவ்வளவாக ஆசிகளை பெறவில்லை. ஆமாம், நினைத்த உடனே அண்ணாமலைக்கு பயணிக்கும் சுதந்திரம் தமிழ்நாட்டில் வாழ்ந்து வருபவர்களுக்கு மட்டுமே இருக்கின்றது. அப்போ கேரளா, கர்நாடகா, ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் வாழ்ந்து வருபவர்களுக்கு இந்த ஆசிகள் கிடையாதா என்று நீங்கள் கேட்கலாம். அவர்களது மொழியில் அண்ணாமலை கிரிவலம் பற்றிய செய்திகள் மிகவும் குறைவு. கடந்த நூறு ஆண்டுகளில் ஏராளமான திசை திருப்பல்கள் அவர்களிடையே ஆன்மீகத்தினுள் நிகழ்ந்திருக்கின்றது. ஷீர்டி சாய்பாபா ஆயிரத்து எட்டு முறைக்கும் மேல் கிரிவலம் வந்திருக்கின்றார் என்ற செய்தியே நம்மில் எத்தனை பேர்களுக்குத் தெரியும்? விசிறிச்சாமியார் என்ற யோகிராம் சுரத்குமார் சுவாமிகள் பத்து ஆயிரம் தடவைக்கும் மேல் அண்ணாமலை கிரிவலம் வந்திருக்கின்றார் என்பது முழு உண்மை.
இந்த இது இருக்கு முக்கியம். இந்த இது இந்த பக்கம்
சேஷாத்ரி சுவாமிகள் ஒரு லட்சம் தடவைகள் அண்ணாமலை கிரிவலம் வந்திருக்கின்றார் என்பதும் அண்ணாமலை சத்தியம். இவைகளெல்லாம் வேண்டுமென்றே மறைக்கப்பட்ட ஆன்மீக ரகசியங்கள். இம்மகான்களின் உபதேசங்களை நாம் ஒவ்வொருவரும் பின்பற்றுவோம். அதே சமயம் இம்மகான்கள் ஏன் அண்ணாமலையில் ஆயுள் முழுவதும் வாழ்ந்தார்கள்?
வராது, அந்த ஒன்பதுல இது வராது.
அண்ணாமலை கிரிவலத்தின் பெருமைகளை சராசரி மனிதர்களாகிய நாம் ஒவ்வொருவரும் உணர வேண்டும் என்பதற்காகவே.
கும்பாபிஷேகம் மட்டும் நடக்கல. ம்
Type your search query and hit enter. Home page. Temples. Temples. Girivalam benefits. Tiruvannamalai Girivalam பலன்கள். கிரிவலம் வரலாறு. பக்தியோடு பக்தர்களால் சுட்டிக் கும்பிடப்படும் நிகழ்வு மலைவலம் அல்லது கிரிவலம் எனப்படும்.
அது என்ன சின்ன பொண்ணு தானே அது.
கிரி என்றால் மலை, வலம் என்றால் சுற்றுதல் என்று பொருள்.
இருக்கலாம், முட்டிக்கு மேலே கூட, முட்டிக்கு மேலே கூட இருக்கலாம்.
அதனால் மலையை சுற்றி வருவதை கிரிவலம் என்று பெயர். புராண காலம் முதல் இன்று வரையில் கிரிவல யாத்திரை திருவண்ணாமலைக்கு சிறப்பைச் சேர்க்கிறது. நினைத்தாலே முக்தி தரும் தலம் திருவண்ணாமலை. பஞ்சபூத தலங்களுக்குள் இது நெருப்புக்குரிய தலம். இங்கு மலையே இறைவனின் சொரூபமாக உள்ளது. திருவண்ணாமலை தலத்தைச் சுற்றி ஆயிரத்து எட்டு லிங்கங்கள் புதைந்து இருப்பதாகக் கூறப்படுகிறது. திருவண்ணாமலை ஈசனை மனதில் தினமும் நினைத்தால் நிச்சயம் முக்தி கிடைக்கும் என்று மார்க்கண்டேய முனிவரிடம் நந்தி பகவான் அருளியுள்ளார்.
திருவண்ணாமலை தலத்தில் தான் முதன் முதலில் லிங்க வழிபாடு தொடங்கியது. மகா சிவராத்திரி தொடங்கியதும் இந்த தலத்தில் தான் என்று புராணங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மலையில் உள்ள குகைகளில் சித்தர்கள், யோகிகள் தவம் செய்தனர். பின் குகைகளிலேயே இறைவனுடன் கலந்து ஜீவசமாதி நிலை அடைந்தனர். இதனால் அம்மலையில் சக்தி அதிர்வலைகள் அதிகமாகி மலையைச் சுற்றி வருவதால் இறை அருளும் மகான்களின் ஆசியும் பக்தர்கள் பெறுகின்றனர் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. மலையின் அமைப்பு. அருணாச்சல மலையானது இரண்டாயிரத்து அறுநூற்று அறுபத்தெட்டு அடி உயரத்துடனும் பதினான்கு கிலோமீட்டர் சுற்றளவுடன் காட்சியளிக்கிறது. மலையைச் சுற்றிலும் எண்கோண வடிவில் எட்டு சிவலிங்கங்கள் அமைந்துள்ளன. அவைகள் இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், எமலிங்கம், நிருதிலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம் மற்றும் ஈசான்யலிங்கம் என்பனவாகும். இத்திருக்கோயிலின் கிழக்குக் கோபுரம் இருநூற்று பதினேழு அடி உயரம், தமிழகத்திலேயே உயர்ந்து விளங்குகிறது. தெற்கு கோபுரம் திருமஞ்சன கோபுரம், மேலக்கோபுரம் பேய்க்கோபுரம், வடக்குக் கோபுரம் அம்மணியம்மாள் கோபுரம் என்றழைக்கப்படுகிறது. இத்தகைய பெருமைகளை கொண்ட ஆதிப்பரம்பொருளாக விளங்கும் அண்ணாமலையின் அடிவாரத்தைச் சுற்றி கால்நடையாக வலம் வரும்போது சுற்றியுள்ள மூலிகை சக்தி மிக்க செடிகொடிகளின் காற்றைச் சுவாசிப்பதால் உடல் நலமடைவதோடு மலையின் சக்திமிகு அதிர்வுகள் வாழ்வை நல்விதமாக அமைத்துக் கொள்ளவும் உதவுகின்றன என்பது பக்தர்களின் நம்பிக்கை. அண்ணாமலை கிரிவல மந்திரங்கள். நட்சத்திரக்குறி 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 நட்சத்திரக்குறி. திருவண்ணாமலை கிரிவலத்தின் போது சொல்லப்பட வேண்டிய அபூர்வ மந்திரங்களையும் அதனால் கிடைக்கும் அபூர்வ பலன்களையும் இதில் காணலாம். இந்த பதிவு சில வருடங்களுக்கு முன் அகத்தியர் விஜயம் நாளிதழில் தொடராக வந்த பதிவை முழுவதுமாக தொகுத்து பதிவிடுகிறேன். அவசியம் படித்து சேமித்து வைத்து கொள்ளுங்கள். உலகத்தில் பிறந்த எழுநூறு கோடி மனிதர்களில் மிகவும் அதிகமான ஆசிகள் பெற்றவர்கள் தமிழ்நாட்டில் வாழ்ந்து வரும் ஏழு கோடி பேர்கள் மட்டுமே. ஸ்ரீலங்காவில் வாழ்ந்து வருபவர்கள் கூட அவ்வளவாக ஆசிகளைப் பெறவில்லை. ஆமாம், நினைத்த உடனே அண்ணாமலைக்கு பயணிக்கும் சுதந்திரம் தமிழ்நாட்டில் வாழ்ந்து வருபவர்களுக்கு மட்டுமே இருக்கின்றது. அப்போ கேரளா, கர்நாடகா, ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் வாழ்ந்து வருபவர்களுக்கு இந்த ஆசிகள் கிடையாதா என்று நீங்கள் கேட்கலாம். அவர்களது மொழியில் அண்ணாமலை கிரிவலம் பற்றிய செய்திகள் மிகவும் குறைவு. கடந்த நூறு ஆண்டுகளில் ஏராளமான திசை திருப்பல்கள் அவர்களிடையே ஆன்மீகத்தினுள் நிகழ்ந்திருக்கின்றது.
ஷீர்டி சாய்பாபா ஆயிரத்து எட்டு முறைக்கும் மேல் கிரிவலம் வந்திருக்கின்றார் என்ற செய்தியே நம்மில் எத்தனை பேர்களுக்குத் தெரியும்? விசிறிச்சாமியார் என்ற யோகிராம் சுரத்குமார் சுவாமிகள் பத்து ஆயிரம் தடவைக்கும் மேல் அண்ணாமலை கிரிவலம் வந்திருக்கின்றார் என்பது முழு உண்மை.
இதே மழை வந்துச்சுன்னா ஒரு மணி நேரம் அடிச்சு அடிச்சு காட்டும் போல இருக்குது. அந்த அளவுக்கு இது கிளைமேட்டு. இல்லை இருட்டின்னு சொல்கிறேன்.
சேஷாத்ரி சுவாமிகள் ஒரு லட்சம் தடவைகள் அண்ணாமலை கிரிவலம் வந்திருக்கின்றார் என்பதும் அண்ணாமலை சத்தியம்.
சசி கொஞ்சம் இந்த பக்கம் வந்துடுறேன். கோயிலுக்கு பார்த்தாலும் கூட்டம் தான்.
இவைகளெல்லாம் வேண்டுமென்றே மறைக்கப்பட்ட ஆன்மீக ரகசியங்கள். இம்மகான்களின் உபதேசங்களை நாம் ஒவ்வொருவரும் பின்பற்றுவோம். அதே சமயம் இம்மகான்கள் ஏன் அண்ணாமலையில் ஆயுள் முழுவதும் வாழ்ந்தார்கள்? அண்ணாமலை கிரிவலத்தின் பெருமைகளை சராசரி மனிதர்களாகிய நாம் ஒவ்வொருவரும் உணர வேண்டும் என்பதற்காகவே. சென்ற நூற்றாண்டு வரை தமிழ்நாட்டில் வாழ்ந்த அனைவருக்கும் இப்போது இருக்கும் இணைய வசதி இல்லை. ஆனால் ஓலைச்சுவடிகள், தாத்தா மற்றும் தாத்தாவின் அப்பாவின் உபதேசம் போன்றவைகளால் அண்ணாமலை கிரிவலத்தின் பெருமைகளை உணர்ந்து கிரிவலம் வந்துள்ளார்கள். மனிதனாக பிறந்த நாம் புண்ணிய ஆத்மாவாக இருந்தால் பணம் சம்பாதிக்கவும், சொத்துக்கள் சேர்க்கவும், சொகுசாக வாழவும், காம சுகத்தை அனுபவித்து திளைக்கவும் தான் வாழ்ந்து வருகின்றோம்.
இங்கே கூட போடுறாங்க, என்ட்ரன்ஸ் காட்டுறாங்க. என்ட்ரன்ஸ் ஆர்ட்ஸ் மாதிரி.
பாவ ஆத்மாவாக இருந்தால் கடனுடன் காலம் பூராவும் போராடவும், வாழ்க்கை துணையுடன் சண்டை போடவும், தேவையற்ற சிக்கல்களில் மாட்டிக்கொண்டு திண்டாடவும் தான் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம்.
இங்கே குபேரில் இங்கே வந்து ஒரு கிலோமீட்ரு, அங்கேருந்து அப்படியே இது ஒரு கிலோமீட்டர்
இதற்காக நம்மை ஈசன் இந்த பூமிக்கு அனுப்பவில்லை. அண்ணாமலை கிரிவலம் இப்பிறவி முடிவதற்குள் ஆயிரத்து எட்டு முறை அண்ணாமலை கிரிவலம் செல்லவே பிறவியை பரம்பொருள் நமக்கு கொடுத்துள்ளார். ஆன்மீக பூமியான பாரத நாட்டில் ஒரு கோடி ஆலயங்கள் இருக்கின்றன.
பண்ணுவாங்க. பண்ணுவாங்க, அது என்ன
உலகம் முழுவதும் இருந்த ஆலயங்களின் மொத்த எண்ணிக்கை ஆயிரம் கோடி ஆகும்.
அங்கே அங்கே திருவண்ணாமலை என்ட்ரன்ஸ் எல்லாம்
அவைகளில் பெரும்பாலானவை மறைக்கப்பட்டிருக்கின்றன.
இங்கே தான் நாங்கள் சாப்பிட்டது போன வாட்டி.
அகஸ்தீஸ்வரம் தான் இன்றைய ஆஸ்திரேலியா, பிள்ளைப்பன் தான் பிலிப்பைன்ஸ், முற்காலத்தின் அயனீஸ்வரம் தான் இன்றைய அயர்லாந்து.
இங்கே அந்த இதுவில் உட்காந்து சாப்பிட்டோமே தீபம் பார்க்க வரும்போதுடா, இங்கே தான் உட்காந்து சாப்பிட்டு அப்படியே கோயிலில் பார்த்துட்டு அப்படியே கிளம்பணும்.
ஒவ்வொரு முறையும் அண்ணாமலை கிரிவலம் செல்லும் போதும் ஒரு மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். அப்படி பதினான்கு கி மீ தூரம் நடந்தே ஜபிக்கும் போது நமது ஜபத்தின் எண்ணிக்கை ஒரு லட்சம் ஐ கடந்துவிடும்.
ரொம்ப லாங் தானே வந்தோமே, வண்டியில் வந்தோமே போன வருஷம். இதோ அது அதில் தான் உட்காந்து சாப்பிட்டது. இங்கே இங்கே தான் அன்னதானம் போட்டாங்கன்னு சொல்லிட்டு சாப்பாடு இங்கே முடிச்சுக்கணும்.
இதனால் அந்த மந்திரத்திற்கு உயிர் வந்துவிடும்.
பசங்களுக்கு மட்டும் போகிற இல்லை, இந்த பரோட்டா ஆம்லேட் எதாவது வச்சுக்கின்னு போனோம்.
உயிர் உண்டான மந்திரமானது நமக்கு வழிகாட்டும், நம்மை பாதுகாக்கும்.
நம்ம
இங்கே ஆன்மீகத்தில் ஆரம்ப நிலையில் இருப்பவர்களுக்கு தேவையான மந்திரத்தை கொடுத்திருக்கின்றோம்.
சாப்பிட்டு வெளியே தானே போகுது, வாங்கி தான் நினைக்கிறேன்.
முறைப்படி தீட்சை பெற்றவர்கள், உண்மையான ஆன்மீக குருவை அடைந்தவர்கள், முற்பிறவியிலேயே குரு ஸ்தானத்திற்கு வந்துவிட்டவர்களுக்கு இங்கே தரப்பட்டிருக்கும் மந்திரங்கள் சாதாரணமானதாகத் தோன்றும்.
தீர்த்தம்
பௌர்ணமி அன்றுதான் அண்ணாமலை கிரிவலம் செல்வது வழக்கமாக இருக்கின்றது. அதை விடவும் மிகவும் உயர்வான கிரிவலம் தேய்பிறை சிவராத்திரி அன்று கிரிவலம் தான்.
தவிர, உங்களுக்கு எப்போதெல்லாம் விடுமுறை கிடைக்கின்றதோ அப்போதெல்லாம் கிரிவலம் செல்லலாம். அஷ்டமி, கரிநாள் என்று எதையும் ஒதுக்க வேண்டாம். எல்லா நாட்களிலும் கிரிவலம் செல்லலாம். காலையில், மதிய நேரத்தில், மாலையில், இரவில், நள்ளிரவில், பின்னிரவில், அதிகாலையில் என்று எப்போதும் கிரிவலம் செல்லலாம். மழை பெய்யும் போதும், அக்னி நட்சத்திர நாட்களிலும், கடுங்குளிர் காலத்திலும் கிரிவலம் செல்லலாம். சிவனை அப்பாவாக, நண்பனாக, மகனாக நினைக்கும் ஒவ்வொருக்கும் அண்ணாமலை கிரிவலம் ஒரு கடமை. நூறு முறைக்கு மேல் அண்ணாமலை கிரிவலத்தை நிறைவு செய்தவர்களுக்கு அண்ணாமலையார் என்ற அருணாச்சலேஸ்வரர் இங்கேதான் மனித ரூபத்தில் வாழ்ந்து வருகின்றார் என்பதை உணருவார்கள். ஒவ்வொரு முறையும் கிரிவலம் ஆரம்பிக்கும் போதும், கழுத்தில் நூற்று எட்டு ஐந்து முக ருத்ராட்சங்கள் உடைய மாலையை அணிவது நன்று.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் அழுத்திடுங்க.